உலகத் தமிழர்களின் உயிர்நாதம் உண்மை தமிழ் தொலைக்காட்சி.
kilinochchi மாவட்டத்தில் பசுமை இல்லத்தினால் வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்ட 50 பசுமை இல்ல பயனாளிகளுக்கு இன்று உலருணவுப் பொருட்கள் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்வானது பரந்தன் பனங்கட்டி எனும் கிராமத்தில் இடம்பெற்றது. இதற்கு பசுமை இல்லத்தினூடாக நிதி அனுசரணை செய்தவர்கள் லண்டன் இணைப்பாளர் திருமதி வானதி ஸ்ரீ அவர்களூடாக அங்குள்ள நல்லுள்ளம் கொண்ட மக்களும் மற்றும் எமது இத்தாலி இணைப்பாளர் திரு சுதன் அவர்களூடாக இத்தாலி ஜெனோவாவில் வசிக்கும் திரு ஜெசி அவர்களும் ஜெனோவாவில் வசிக்கும் நல்லுள்ளம் கொண்ட மக்களும் ஆவார்கள். இவர்கள் தொடர்ந்து எமது பசுமை இல்லத்தோடு பயணித்துக் கொண்டுள்ளனர். இந்த அவசர கால அனர்த்தத்திற்கும் காலம் உணர்ந்து உடனடியாக உதவிய இந்த நல் உள்ளங்களுக்கும் பசுமை இல்லம் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறது.
பசுமையை வளர்ப்போம் வறுமை ஒழிப்போம் என்ற திட்டத்தின் கீழ் நமது பனங்கட்டி கிராம பயனாளியாகிய எங்கள் அனைவருக்கும் வீட்டுத் தோட்டத்தினை நாங்கள் மேற்கொள்வதற்கு எங்களுக்கு சிறப்பான வகையிலே ஒத்துழைத்த மேலும் எமது கிராம அலுவலகர் அபிவிருத்தி உத்தியோகர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்வதோடு, உண்மையிலேயே நாங்கள் மிகவும் விருப்பப்பட்டு அதில் பிரயாசப்பட்டு நாங்கள் வீட்டுத் தோட்டங்களை செய்து வருகின்றோம். தற்போது ஏற்பட்ட வானிலை அழிதலின் காரணமாக நாங்கள் சில வெள்ளப்பெருக்குகள் ஏற்பட்டதினாலே சில கன்றுகளை நாங்கள் இழக்க நேரிட்டாலும் தொடர்ந்தும் நாங்கள் அந்த ஓட்டத்திலே பயணித்து சிறந்த பசுமை கிராமமாக எங்களுடைய கிராமத்தை மாற்றுவோம் என கூறிக்கொண்டு, இன்றைய தற்கால இந்த சூழ்நிலையை கருத்தில் கொண்டு லண்டன் இணைப்பாளர் திருமதி வானதி ஸ்ரீ அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் லண்டன் வாழ் மக்கள், அதேபோல் இத்தாலி இணைப்பாளர் திரு சுதன் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் ஜெசியன்னா இத்தாலி ஜெனோவா மக்களும் இணைந்து இதற்கான நிதி பங்களிப்பினை எங்களுக்கு வழங்கி இருக்கின்றார்கள் என்று கேள்விப்பட்ட போது எங்களுக்கு சரியான மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் இருக்கின்றது. ஏனெனில் நாங்கள் பெரும்பாலானவர்கள் நாங்கள் வேலையற்றிருக்கின்றோம் இந்த வெள்ளப்பெருக்கத்தின் பின்னரான காலப்பகுதியிலே. ஆகவே இந்த உலருணவானது எங்களுடைய குடும்பத்துக்கு மிகவும் பிரயோசனமாக இருக்கும் என்று கூறிக்கொள்வதோடு உங்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.